அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹு லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுதிஹில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனுல் ஹதீஸ் ஹதீஸ் முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பிதஆ வ குல்ல பிதஅத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, முழுமை பெற்ற முன்மாதிரி முஸ்லிம் பெண்கள் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை, குர்ஆன் சொல்லக்கூடிய சில பெண்மணிகளினுடைய வரலாறுகளை நாம் அறிந்து கொண்டு ஆண்களாக இருக்கக்கூடிய நாமும் பெண்களாக இருக்கக்கூடிய நாமும் அவர்களை போல் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே இரண்டு பெண்களை மூமின்களுக்கே முன் உதாரணமாக சொல்லி காட்டுகிறான். அவர்கள் செய்த தியாகங்கள், அல்லாஹ்வுக்காக அவர்கள் பட்ட கஷ்டங்கள், மக்கள் மத்தியில எவ்வளவு பெரிய விமர்சனங்கள் வந்தாலும் அது அல்லாஹ்வுக்காக சகித்துக் கொள்ளக்கூடிய அந்த தன்மைகள், அசத்தியவாதிகள் எவ்வளவு பெரிய சக்தியாக இருந்தாலும் துணிஞ்சு எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியம், இந்த உலகத்தில் எந்த ஒன்றை இழந்தாலும் மறுமையை இழந்துவிடக் கூடாது என்ற உறுதியான ஈமான், இப்படி பல்வேறு விஷயங்கள்ல அவர்களை அல்லாஹ் சிலாகித்து சொல்கிறான். அப்படியாப்பட்ட அந்த பெண்கள் மாதிரி நாமும் வாழ வேண்டும், நம்முடைய சமுதாய மக்கள் வாழ வேண்டும். இந்த உலகம் என்பது அற்பமான மிக சொற்பமான ஒரு உலகமாக இருக்கிறது. அதிகபட்சம் அறுபது எழுபது வயசை தாண்டது ரொம்ப கஷ்டம். இன்னும் போக போக இன்னும் குறைஞ்சிரும் போல. இந்த ஒரு எழுபது வருஷத்துல பத்து வருஷம் இளமை என்று அதாவது சிறுவர் என்று போய்விட்டாலும், அங்கிட்டு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அதிக முதுமை என்று போய்விட்டாலும், இதுல இருக்கக்கூடிய அந்த முப்பது நாற்பது வருஷத்துல தூக்க ஒரு பாதியில போயிடும். அது போக ஏறக்குறைய வாழ்வது பத்து ஆண்டுகள் கூட தேராது. இந்த பத்தாண்டு கால வாழ்க்கையை பயனுள்ள வாழ்க்கையாக அமைத்துக் கொள்ள வேண்டும். மறுமையினுடைய வெற்றிக்காக நம்ம இந்த வாழ்க்கையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் அனைத்தும் திறந்து விடப்பட்டிருக்கிறது நமக்கு. ஆனா கட்டுக்கோப்போட வாழ வேண்டும், கட்டுப்பாடோட வாழ வேண்டும், அல்லாவை அல்லாஹ்வுக்காக வாழ வேண்டும், மறுமையை முன்னிறுத்தி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும், இறைவனுடைய அன்பையும் பொருத்தத்தையும் பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வாழ்ந்தோமையானால் மறுமையில வெற்றி பெற்று விடலாம். இல்லை என்றால் மறுமையை இழந்து நரகத்திற்கு செல்லக்கூடிய துர்பாக்கியசாலியாக மாறி விடுவீர்கள் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் அந்த வரலாறை நம்ம இங்க சொல்லவிருக்கின்றோம். அதுல ஃபிரௌனுடைய மனைவி சம்பந்தமாக அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான். லரபல்லாஹு மசலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிரௌன் இது காலத் ரப்பி புனிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா வ நஜ்ஜினி மின் ஃபிரௌன வ அமலிஹி வ நஜ்ஜினி மினல் கௌமில் லாலிமீன்.
ஃபிரௌனுடைய மனைவியிடத்தில் மூமீன்களுக்கு, உலக மூமீன்களுக்கு அழகான ஒரு முன் உதாரணம் இருக்கிறது, ரோல் மாடல் இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் ஃபிரௌனுடைய மனைவி அல்லாஹ் சொல்லி காட்டுறான் மூமீன்களுக்கு முன் உதாரணமாக. யார் அந்த ஃபிரௌன் என்று போனால் அவனுடைய வரலாறு நமக்கு தெரியும். ஆக கொடியவன், தன்னை இறைவன் என்று வாதிட்டவன், அவனை மிஞ்சக்கூடிய அளவுக்கு எவனும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக ஆண் குழந்தைகளை எல்லாம் அறுத்து கொன்றவன். இப்படியான ஒரு மிக கொடூரமான கொடுமையான, தான் வைத்ததுதான் சட்டம், தன்னை மிஞ்சிய யாரும் இல்லை என்ற அளவுக்கு ஆணவம் அகம்பாவத்தோடு வாழ்ந்த ஒரு மனிதன். அவன் தன்னை கடவுள் என்று சொல்லுகிறான். என்னைத்தான் நீங்கள் கடவுளாக வணங்க வேண்டும் என்று பிரகடனப்படுத்துகிறான். ஆனால் அவருடைய மனைவி நீ கடவுள் இல்லைங்கிறாங்க, நீ இறைவன் கிடையாது, இரட்சகன் கிடையாது, கடவுள் கிடையாது என்று சொல்கிறார்கள். வீட்டுக்குள்ளேயே எதிர்ப்பு வந்தால் எவ்வளவு கடுமையாக இருக்கும். ஒரு பொண்டாட்டிக்கு எதிராக ஒரு மாப்பிள்ளை சொன்னா கூட பெரிய அளவுல பிரச்சனை இருக்காது. ஆனா ஒரு மாப்பிள்ளைக்கு எதிராக ஒரு பொண்டாட்டி ஒரு பிரச்சனையை கிளப்புவார்கள் ஆனால் அது விஸ்வரூபம் எடுத்து பூதாகரமாக போயிடும். சாதாரண குடும்பங்கள்லயே ரெண்டு குடும்பமும் அடிச்சுக்கு நிக்காத குறையா போயிரும். பஞ்சாயத்து பெரிய அளவுல போய் டைவர்ஸ் அளவுல போயிரும் ஒரு சின்ன விஷயத்திற்கு. ஆனா கடவுள் மன்னனாக இருக்கிறான், அரசனாக இருக்கிறான், தன்னை கடவுள் என்று வாதிட்டுக் கொண்டிருக்கிறான். அவனை பார்த்து நீ கடவுள் இல்லை என்று சொல்வதாக இருந்தால் எவ்வளவு பெரிய ஈமானிய பலம் வேண்டும், ஈமானிய உறுதி வேண்டும். என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். இந்த காரியத்தை சொன்னால், இதை சொன்னால், இவனுக்கு முன்னாடி இதை அறிவித்தால், இது பகிரங்கமாக சொன்னால் என்ன நடக்கும் என்று தெரிந்தே சொன்னார்கள். அது மட்டுமல்ல, இதை சொல்லக்கூடியதனால் நாம் எதையெல்லாம் இழப்போம் என்று தெரிந்தும் சொன்னார்கள். அவன் மன்னனாக இருந்தால் மன்னனுடைய மனைவி யாரு? ராணி, அரசி, பட்டத்து அரசி, இளவரசி தான் சொல்லுவாங்க. எல்லா விதமான சுகபோகங்களையும் திளைத்தவர்கள், அதிலேயே மூழ்கி கிடந்தவர்கள், சொகுசான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். திடீர்னு இதையெல்லாம் விட்டு வெளியே வர்றதுக்கு நம்ம யோசிப்போமா? இந்த மாதிரி ஒரு கொள்கையை சொன்னா இதையெல்லாம் விட்டு வெளியே வந்துடணும், நடு ரோட்டுக்கு போயிடணும், நடுத்தெருவுல நிக்கணும், வீடு வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாத்தையும் இழந்துட்டு வெளியே போகணும் என்ற ஒரு நிலை வந்தால் நாம் சத்தியம் என்று அறிந்திருந்தாலும் சொல்ல மாட்டோம். ஏன்? இந்த வாழ்க்கையை நம்ம இழக்க மாட்டோம். நல்ல ஒரு ரோட்ஸ் ராய்ஸ் கார் கொடுக்குறாங்க, நல்ல ஒரு பெரிய பைக்கு, அஞ்சு லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு பைக் ஒன்று இருக்குது, நல்ல ஏசி ரூம்பு, வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாம் இருக்குது. இந்த தௌஹீத் ஜமாத்துக்காரன் சொல்லக்கூடியது சத்தியம்னு தெரியுது, அவங்க சொல்லக்கூடியது தர்கா வணங்குறது, பிணத்தை வணங்குறது, இதெல்லாம் இஸ்லாத்துல இல்லைன்னு தெரியுது. இதெல்லாம் சொன்னா இதெல்லாம் இழக்க வேண்டிய வரும். இப்படியான ஒரு சூழ்நிலை வந்தால் எத்தனை பேர் சத்தியத்தை பகிரங்கமாக சொல்வதற்கு முன் வருவார்கள்? எத்தனை பேர் குடும்பத்தை எதிர்ப்பதற்கு முன் வருவார்கள்? அப்ப இது ரொம்ப ஒரு சொற்பமானதுதான். ஈமான் யாருக்கு வலுவாக இருக்கிறதோ, மறுமையை பற்றி உண்டான பயம் யாருக்கு இருக்கிறதோ, மறுமையிலுடைய இறைவனுடைய விசாரணை பற்றிய பயம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தான் அதை விட்டு வெளியே வருவார்கள். ஆனா ஃபிரௌனுடைய மனைவி அவர்கள் அதையெல்லாம் தியாகம் செய்துவிட்டு, அந்த ஆடம்பரம் சொகுசு எல்லாத்தையும் தியாகம் செய்துவிட்டு, என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் இழப்புகள் வந்தாலும் சந்திப்பதற்கு ரெடியாக வந்தார்களே, அதுலதான் உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். இது காலத் அவர்கள் சொன்னார்கள், ரப்பி இப்னிலி இன்தக பைத்தன் ஃபில் ஜன்னா வ நஜ்ஜினி மின் ஃபிரௌன வ அமலிஹி வ நஜ்ஜினி மினல் கௌமில் லாலிமீன். யா அல்லாஹ், நான் உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்று சொல்லிவிட்டேன். சொன்னா என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியும். யா அல்லாஹ், அந்த ஃபிரௌனுடைய அக்கிரமத்திலிருந்தும் அநியாயத்திலிருந்தும் அந்த வழிகட்ட அவனுடைய சமுதாயத்தினுடைய அக்கிரமத்திலிருந்து என்னை பாதுகாத்துறல்லா, எனக்கு சொர்க்கத்துல ஒரு மாளிகை தந்துரல்லா. இந்த உலகம் எனக்கு தேவையில்லை, இந்த ஆடம்பரம் எனக்கு தேவையில்லை, இந்த சொகுசு எனக்கு தேவையில்லை, உன்னை ஏற்றுக்கொண்டால் இதெல்லாம் நடக்கும், பிரச்சனை இல்லை, எனக்கு சொர்க்கத்துல ஒரு மாளிகை வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்களே, அதுலதான் உங்களுக்கு முன்மாதிரி இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப நம்முடைய வாழ்க்கையில கண்ணு முன்னாடி உங்களுக்கு இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் வேண்டுமா, மறுமையினுடைய இன்பங்கள் வேண்டுமா என்ற ஒரு கேள்வி நமக்கு முன்னாடி வைக்கப்பட்டால் ஒரு உண்மையான முஸ்லிம் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும்? மறுமையை தேர்ந்தெடுக்க வேண்டும். மறுமையை இலக்காக கொண்டு வாழக்கூடியவர்கள் அதைத்தான் விரும்ப வேண்டும். ஆனா இன்னைக்கு நாம் அதை விரும்புகிறோமா? அற்பமான விஷயங்கள்ல கூட ஈமான இழந்து விடுகின்றோம். இஸ்லாத்தை விட்டு வெளியேறவும் நம்ம ரெடியாக இருக்கிறோம். ஒரு காதல் என்று வந்துவிட்டால், ஒரு பெண்ணை பிடித்து விடுமேயானால் அந்த பெண்ணுக்காக மதம், அதாவது வீடு, வாச, சொத்து, சுகம், கொள்கை, மார்க்கம் எல்லாத்தையும் புறம் தள்ளிவிட்டு வெளியேறக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி பெண்கள் அப்படித்தான். ஒரு ஆணை பிடித்து விட்டால், இஸ்லாத்தில் இல்லாத ஒருத்தனை பிடிச்சிருச்சு என்று இருக்குமேயானால் அதற்காக வீடு, வாச, சொத்து, சுகம், மார்க்கம், மதம் எல்லாத்தையும் விட்டு வெளியேறி அவனை கரம் பிடிப்பதற்காக செல்கிறார்களே, இவர்களுக்கு இந்த பெண்ணிடத்துல முன்மாதிரி இல்லையா? அவ்வளவு பெரிய சொகுசான ஒரு வாழ்க்கை, அவ்வளவு பெரிய ஒரு இன்பமான ஒரு வாழ்க்கை, எல்லா வகையிலையும் அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்கு பல ஆயிரம் பெண்கள் நினைத்தது மாதிரியான ஒரு வாழ்க்கையை இழந்தார்களே. நாம அதற்கு தயாராக இல்லை. ஒரு திருமண நபி வழியில முடிக்க வேண்டும் என்றால் அதற்கு நம்ம என்ன செய்யறோம்? யோசிக்கிறோம். எளிமையான முறையில, அழகான முறையில, நபிகள் நாயகம் காட்டி தந்த அடிப்படையில ஒரு திருமணத்தை முடிக்க வேண்டும் என்றால் அவன் ஒரு மாதிரி நினைப்பானே, இவன் ஒரு மாதிரி நினைப்பானே, எங்க அம்மா ஒரு என்னமோ சொல்றாங்களே, இல்லட்டா நான் இந்த காசு வாங்கல, ஆடம்பரமா செய்யல, குதிரை கொட்டெல்லாம் எடுக்கலேண்டா நான் அந்த வீட்டுல இருக்க மாட்டேன், உன் கல்யாணத்துக்கு வரமாட்டேன்னு சொல்றாங்களே, வாப்பா இப்படி சொல்றாரு, வாப்பா ஊர்ல பெரிய கௌரவமா வாழ்ந்துட்டாரு, இப்படி எல்லாம் சொல்லி நம்மளை மடமாற்றம் செய்கிறார்களே.
நம்மளை வந்து திசை திருப்புறார்களே, மூலச்செலவு செய்கிறார்களே, நாமும் அதற்கு உடன்படுகின்றோம், நாமும் அதை ஏற்றுக்கொள்கிறோம். அதே மாதிரி தர்காவுக்கு செல்லக்கூடிய இணை வைப்பு காரியங்களில் ஈடுபடக்கூடிய இடத்துலதான் பெண் இருக்கு என்றால், அங்கதான் மாப்பிள்ளை இருக்கு என்றால் அதற்கு நம்ம தயாரா இருக்கிறோம். அல்லாஹ்வுக்காக ஏகத்துவ கொள்கை ஏற்றுக்கொண்ட ஒரு பெண் கிடைக்கட்டும் என்று சபர் பொறுமை கிடையாது. ஏகத்துவ கொள்கை ஏற்றுக்கொண்ட ஒரு மாப்பிள்ளை கிடைக்கட்டும் என்ற பொறுமை கிடையாது. அதற்காக தேடி முயற்சிக்கிறது கிடையாது. எங்கேயாவது ஒண்ணு கிடைச்சிட்டா போதும், பேர் அப்துல்லான் இருக்கா ரைட் ஓகே, பேரு ஆமினான் இருக்குதா ரைட் ஓகே, இப்படிங்கிற லெவல்ல நம்ம ஈமான இழந்து விட்டு போகிறோமே, பலகீனமான ஈமானை கொண்டு வாழ்கிறோமே. இந்த பெண் இடத்துல முன்மாதிரி இல்லையா? ஃபிரௌனுடைய மனைவி இடத்துல உங்களுக்கு முன்மாதிரி இல்லையா? இந்த பெண்ணை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய நேரத்தில் இது புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஹதீஸ். உலகத்தில் எத்தனையோ ஆண்கள் முழுமை பெற்றவர்களாக இருக்கிறார்கள், ஆனா பெண்களில் இந்த ரெண்டு பெண்களை தவிர வேற யாரும் முழுமை பெறவில்லைங்கிறாங்க. அதுல ஒண்ணு யார்? ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா, இன்னொன்னு இம்ரானுடைய மகள் மரியம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். முழுமை பெற்ற ஒரு பெண்ணாக இருந்தார்களே, எதனால? எல்லா அல்லாஹ் தான். அல்லாஹ்வுக்கு முன்னாடி அவர்களுக்கு எதுவுமே கிடையாது. மறுமைக்கு முன்னாடி, சொர்க்கத்து வீட்டுக்கு முன்னாடி இந்த உலகத்தில் அவர்கள் எதுவும் தேவையில்லை என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்தார்களே, அதனால் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள், பிறவுனால் பிரச்சனை ஏற்படுகிறது, கொடுமை ஏற்படுகிறது, அவருடைய சமுதாயத்தால் கொடுமை ஏற்படுகிறது. அதையெல்லாம் அல்லாஹ்வுக்காக பொறுத்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை கடத்தினார்களே, தன்னுடைய வாழ்நாளை மறுமைக்காக வாழ்ந்தார்களே, அவர்களிடத்தில் அழகான முன்மாதிரி இருக்கின்றான். அல்லாஹ் ஏன் இந்த முன்மாதிரி ஒரு பெண்ணை கொண்டு வந்து நிப்பாட்டுறான்? பெண்கள் தான் இயற்கையிலேயே பலவீனமானவர்கள். ஆ மனித படைப்பே அல்லாஹ் பலவீனம் என்று சொன்னாலும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒப்பிடக்கூடிய நேரத்தில் பெண்கள் மிகவும் பலவீனமானவர்கள். அவர்களை உலக உறுதியாக இருந்திருக்கிறார்கள் என்றால், அவ்வளவு அவர்களை உலக ஸ்ட்ராங்காக இருந்திருக்கிறார்கள் என்றால், நம்மள்ட்ட ஆண்களிடத்தில் அது இல்லையே, நம்மள இருக்கக்கூடிய மனிதர்களிடத்தில் அதை காணாம, ஈமானுடைய உறுதி இல்லையே. ஒரு நோய் வந்து ஒரு நாலு நாளைக்கு போகவில்லை என்றால் தர்கா தலங்கள், கோயில் குளங்கள் என்று சென்று விடுகின்றோம். எங்கிட்டாலும் சரியா போனா சரிதான். மார்க்கம் அனுமதிச்ச வழிமுறைகள் இருக்கிறது, மருத்துவம் பார்க்கிறது, ஓதி பார்க்கிறது இருக்கிறது. அதையும் தாண்டி சிறுக்கான வழியில போனாலும் போயிட்டு போகுது, எனக்கு நோய் நிவாரணம் கிடைக்கணும் என்று அலைகிறோமே, ஈமான இழக்கிறோமே, நிரந்தர நரகத்திற்குரியவர்களாக மாறுகிறோமே. இவர்களை சிந்தித்தீர்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஆரம்ப காலகட்டத்தில் ஈமானை ஏற்றுக்கொண்டவர்களிடத்தில் பகிரங்கப்படுத்தாதீர்கள் என்றார்கள். வெளியே சொல்லாதே, மறைச்சுக்கிட்டு வாழுங்க, ஒரு காலம் ஒரு இஸ்லாத்தினுடைய கை மேலோங்கும், அப்ப நீங்க பகிரங்கமாக வெளியே வாங்க என்று சொன்னார்கள். ஆனா இந்த பெண்மணி அவர்கள் அதையெல்லாம் பார்க்கல. நான் ஏற்றுக்கொண்ட அந்த சத்தியம் என்பது அனைவருக்கும் தெரிந்தாக வேண்டும். இவன் ஃபிரௌன் என்பவன் இறைவன் கிடையாது, கடவுள் கிடையாது, தன்னை கடவுள் என்று சொல்கிறான். இவன் அற்பமான மலஜலத்தை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய சாதாரண ஒரு மனிதன் என்று சொல்லி பகிரங்கப்படுத்தினார்களே, பிரகடனப்படுத்தினார்களே.
அப்ப அது எவ்வளவு ஒரு மாற்றத்தை உண்டாக்கி இருக்கும். தன்னுடைய மனைவியே இல்லைன்னு சொல்றாங்களே, அவனுடைய மனைவியே இவன் கடவுள் இல்லைன்னு சொன்னா இவன் எப்படி கடவுளா இருப்பான் என்று எவ்வளவு பெரிய ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும், எவ்வளவு பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தியிருக்கும். அதனாலதான் அல்லாஹ் இவர்களை முன் மாதிரியாக கொண்டு வந்து நிப்பாட்டுறான், ரோல் மாடலாக கொண்டு வந்து நிப்பாட்டுறான். அப்ப இந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை வந்து மறுமைக்காக அமைத்துக் கொள்ள வேண்டும். எந்த எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, ஃபிரௌனை காட்டிக்குமா நம்மளை எதிர்த்துருவாங்க, அழிச்சிருவாங்க. அவனுடைய கேடு கெட்ட அந்த சமுதாயத்தை காட்டிக்குமா நம்மளை மிரட்டிடுவாங்க, நம்மளுக்கு துன்பத்தை தந்துருவாங்க. சத்தியத்தை சொல்லக்கூடிய நேரத்துல இறைவன் ஒருவனைத்தான் வணங்க வேண்டும், அவனுக்கு எவனையும் இணையாக்க கூடாது என்று சொல்லக்கூடிய நேரத்துல ஃபிரௌனும் அவனுடைய சமுதாயம் செய்த சித்திரவதையை காட்டிக்கும் நமக்கு சித்திரவதை செஞ்சிருவாங்களா? முடியாது. எப்படியெல்லாம் சித்திரவதை செய்தார்கள் என்பதற்கு அந்த வர ஃபிரௌனுடைய வரலாற்றிலேயே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாற்றிலேயே, இந்த ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்புடைய செய்தியிலேயே சூனியக்காரர்களுடைய சம்பவம் வருகிறது. சூனியக்காரர்கள் காசுக்காகவும் பணத்துக்காகவும் வயிறு வளர்க்கக்கூடியவர்கள், அதை நம்பி வாழக்கூடியவர்கள், கை தேர்ந்த வித்தைக்காரர்கள், சூனியக்காரர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அற்புதத்தை காட்டிய நேரத்துல அவன் சொன்னான், இந்த மாதிரியான சூனிய அற்புதம் செய்யக்கூடியவர் எங்க இடத்துல ஏராளமா இருக்கிறாங்க, வாரியா போட்டி வச்சுக்கிறோமா, வாரியா நான் என் ஆட்களை கூட்டிட்டு வர, நீனு வாரியா என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல கேட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சரின்னு சொல்லிட்டாங்க. அவன் கை தேர்ந்த அந்த நகரங்களுக்கு ஆள் அனுப்பி கை தேர்ந்த சூனியக்காரர்கள் வித்தைக்காரர்கள் எல்லாம் நீ கூட்டிக்கிட்டு வா என்று சொல்லி ஆள் அனுப்பி கை தேர்ந்த வித்தைக்காரர்கள் எல்லாம் வருகிறார்கள். போட்டி நடக்குது. போட்டி நடக்கக்கூடிய நேரத்தில் யார் முதல்ல போடுறது, நீ போடுறியா நான் போடுறியா என்ற ஒரு பேச்சு வந்த உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் நீனே முதல்ல போடுன்றாங்க. அப்ப அந்த வித்தைக்காரர்கள் என்ன செய்யறாங்க, தன்னுடைய கையில இருக்கக்கூடிய கைத்தடிகளையும் கயிறுகளையும் தூக்கி போடுறாங்க. அது ஒரு பாம்பு மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. பார்க்கக்கூடிய பார்வைக்கு ஒரு நெளிந்து ஓடுவது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. மக்கள் எல்லாம் பயப்படுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி செஞ்சு விட்டாங்களே, அது நம்ம கையில உள்ள கம்பு வேலை செய்யுமா வேலை செய்யாதா, அடுத்து என்ன நடக்கும்னு தெரியல அப்படிங்கிற ஒரு அச்சம் அவர்களுக்கு. அவர்கள் அதை பார்த்து பயப்படல. அவர்களுக்கு என்ன அச்சம், இந்த கம்பு வேலை செய்யுமா வேலை செய்யாதா, என்ன நடக்கும்னு தெரியல, இப்படி ஒண்ணு செஞ்சுட்டாங்களே, மக்கள் எல்லாம் பயப்படுறாங்களே என்ற ஒரு அச்சம். அல்லாஹ் உடனே சொல்கிறார், மூசா நீங்க பயப்படாதீங்க, நீங்க தான் ஜெயிக்க போறீங்க என்று சொல்லி இப்ப உங்க கையில இருக்கக்கூடிய கைத்தறியை தூக்கி போடுங்க. போட்டா அது பாம்பா மாறிடுது. ரியல் உண்மையான பாம்பாக மாறி அந்த சூனியக்காரர்களுடைய அந்த வித்தைக்காரர்களுடைய வித்தைகளை அப்படியே விழுங்கிடுது. விழுங்கினா அங்க என்ன நடக்குது என்றால் அவர்கள் உடனே சஜதாவில விழுந்துடுறாங்க. இந்த மூசா சொல்லக்கூடிய ஹாரூன் சொல்லக்கூடிய அகிலத்தின் ரட்சகனாகிய அல்லாஹ்வை நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று சொல்லி உடனடியாக சஜதாவில விழுந்துடுறாங்க. விழுந்தா ஃபிரௌன் என்ன செய்யறாங்க, என்னட்ட அனுமதி வாங்க முன்னாடியே நீங்க மூசாவை ஏற்றுக்கொண்டு விட்டீர்களா, உங்களை மாறுகால் மாறுகை வெட்டி உங்களை சிலுவையில அறைவேன் என்று சொல்றான். சொல்றால சும்மா சொல்றது இல்லை, நம்ம சொல்ல தோலை உரிச்சு போடுவோம் உரிச்சு அப்படின்ட்டு. அப்படி கதை இல்லை, அது நிஜமாகவே செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறான், செய்யவும் செய்வான்.
அப்ப என்ன செய்யறாங்க? அவங்க சொல்லிட்டாங்க, அந்த வித்தைக்காரர்கள் சூனியக்காரர்கள் ஈமான் கொண்டு விட்டாங்க, இஸ்லாம் அப்பதான் உள்ளக பூந்திருக்கிறது. எவ்வளவு உறுதியான ஒரு பதில், எவ்வளவு தெளிவான ஒரு பதில், எந்த விதமான ஒரு சலனமும் இல்லாமல், எந்த விதமான ஒரு மரண பயமும் இல்லாமல் அப்படியே சொல்றாங்க. உன்னுடைய தீர்ப்பு எல்லாம் அந்த உலகத்துல தானடா, மார்கால் மார்கை வெட்டிடும்னு சொல்றியா, வெட்டிக்க, நீ அளிக்கக்கூடிய தீர்ப்பு இந்த உலகத்துல தான். நாங்க அதுக்காகவா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டோம்? நாங்க அதுக்காகவா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய இறைவனை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம்? மறுமையில வெற்றி அடையணும். ஹாதிஹில் ஹயாத்து துன்யா, உன்னுடைய தீர்ப்பு எல்லாம் இந்த உலகத்துல தான். நாங்க மறுமையை எதிர்பார்த்து இறைவன் முன்னாடி நிற்க வேண்டும் என்ற அந்த அச்சத்தின் காரணமாகத்தான் நாங்கள் இவர்களுக்கு கட்டுப்பட்டோம், இவர்கள் சொல்லக்கூடிய இறைவனை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லி அவ்வளவு உறுதியாக சொன்னார்கள். அப்ப ஈமான் நம்முடைய உள்ளத்துல உறுதியாக இருக்குமே ஆனால் அது பகிரங்கமாக வெளிப்படும். அசத்திய அசத்தியத்திற்கு முன்னாடி எப்பயுமே அடிபணியாது, எப்பயுமே தலை சாய்க்காது, துணிஞ்சு போல்டாக நிற்கும். எவ்வளவு பெரிய சக்தி வந்தாலும் எதிர்த்து நிற்பார்கள். இதை நம்ம ஊர்கள்ல பல ஊர்கள்ல நம்ம பார்த்திருக்கிறோம். எப்ப பார்த்திருக்கிறோம்? ஊருக்கு ரெண்டு பேர் இருக்கையில பார்த்திருக்கிறோம், ஊருக்கு மூணு பேர் இருக்கையில பார்த்திருக்கிறோம். ஊர்ல மக்கள் சக்தி அதிகமாகி சத்தியத்துல மக்கள் கூட்டம் கூட்டமா வரக்கூடிய நேரத்துல வீரியம் தன்னால குறைந்து விடுகிறது. ரெண்டு பேர் மூணு பேராக இருக்கும் பொழுது ஊரையே எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுவார்கள், ஊருக்கே மார்க்கத்தை சொல்லுவார்கள், ஆலிம்சாக்கு மார்க்கத்தை சொல்லுவாங்க, முத்தவள்ளிக்கு மார்க்கத்தை சொல்லுவாங்க, தலைவருக்கு மார்க்கத்தை சொல்லுவாங்க, போற வார சந்திக்கிற மக்களுக்கெல்லாம் மார்க்கத்தை சொல்வார்கள். வளர வளர நமக்கென்று தனியாக ஒரு இடத்தை அமைத்துக் கொண்டு அப்படியே ஒதுங்கி விட்டோம். மக்கள் மத்தியில போறோமா? சத்தியத்தை சொல்றோமா? கிடையாது. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த சமுதாயமும் எங்கெல்லாம் மக்களுக்கு சத்தியத்தை சொல்ல வேண்டுமோ அங்கே சொன்னார்கள். அந்த ஈமான் உறுதியானதுக்கு அப்புறம் எப்படி நிலைத்திருக்க வேண்டுமோ அப்படி அவர்கள் நிலைத்திருந்தார்கள் என்ற ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி அடுத்து அல்லாஹ் அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியாகவே மரியம் அப்னதா இம்ரான் அல்லதி அஹ்சனத் ஃபர்ஜஹா அப்படின்ற மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்றான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொண்டார்கள். அவர்களிடத்திலேயும் உங்களுக்கு அழகான முன் உதாரணம், முன் மாதிரி இருக்கிறது என்று சொல்லி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், முழுமை பெற்ற பெண்கள் ரெண்டு பேர் தான். ஒன்னு இம்ரானுடைய மகள் மரியம், இன்னொன்னு ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா. அப்ப அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஒரு தியாகம், அவர்கள் அல்லாஹ்வுக்காக அவர்கள் செய்த எவ்வளவு பெரிய ஒரு தியாகம் தெரியுமா? எந்த ஒரு பெண்ணும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அப்படியான ஒரு தியாகத்தை செய்தார்கள். அதுபோக அல்லாஹ்வுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். அவங்களுடைய வாழ்க்கையே அர்ப்பணிப்பு தான். என்ன அர்ப்பணிப்பு? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தாயார் கர்ப்பமாக இருக்கிறாங்க. கர்ப்பமாக இருந்தா அவங்க நினைச்சுக்கிட்டது நம்ம வயிற்றுல ஆம்பளை புள்ள இருக்கு, நம்மளுக்கு ஆம்பளை புள்ள பிறக்கும் என்று சொல்லி அந்த காலத்துல இருந்த ஒரு வழக்கம் பழக்கம் என்ன அப்படின்னா, ஆம்பளை புள்ள பிறந்தா பள்ளிவாசலுக்கு நேர்ந்து விட்டுருவாங்க. அவங்க பள்ளிவாசல்ல இருந்து கூட்டி பெருக்கி துப்புராக்கி அந்த மாதிரியான வேலைகளை செய்துக்கிட்டு பள்ளிவாசலோட இருந்துருவாங்க. அவங்க பள்ளிவாசலுக்கு நேர்ந்து விட்டுறது. அந்த மாதிரியான ஒரு வழக்கம் அந்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துல இருக்கிறது. அந்த காலத்துல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வாழ்றாங்க.
அப்ப அவங்க அந்த என்ன செய்யறாங்கன்னா, அந்த இம்ரானுடைய மனைவி மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார், அவங்க கரு உண்டானதுக்கு அப்புறம் நேர்ந்துக்கிறாங்க, யா அல்லாஹ் எனக்கு ஆம்பளை புள்ள பிறந்தா பள்ளிவாசலுக்கு நேர்ந்து, எனக்கு புள்ள பிறந்தா ஆம்பளை புள்ள தான் பிறக்கும்னு நினைச்சுக்கிட்டு புள்ள பிறந்தா பள்ளிவாசலுக்கு நேர்ந்து விட்டுறான் அப்படின்ட்டு. பிறந்தா பொம்பளை பிள்ளையா பிறக்குது. பொம்பளை பிள்ளைய பிறந்தா அல்லாட்ட கேட்கறாங்க, யா அல்லாஹ் ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ள மாதிரி இல்லையே, நான் ஆம்பளை புள்ள பிறக்கும்னு தான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, கடைசியில நேர்ந்து விட்டுறாங்க, பள்ளிவாசலுக்கு கொண்டு போய் விட்டுறாங்க. அந்த குழந்தைக்கு அவங்க தான் பேர் வைக்கிறாங்க. அவங்க அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் தான் என்ன செய்றாங்க, நான் உனக்கு மரியம் என்று பேர் வைத்து பெயர் வைத்து விட்டேன், யா அல்லாஹ் அந்த குழந்தையை சைத்தானிடமிருந்து இவருடைய சந்ததியும் சைத்தானிடமிருந்து பாதுகாத்தருள்வாயாக என்று சொல்லி என்ன செய்றாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தாயாரை என்ன செய்றாங்கன்னா பேர் வைக்கிறாங்க. நம்ம ஊர்ல பேர் வைக்கிறதுக்கு ஆலிம்சா வந்தா தான் பேர் உள்ள நுழையும், இல்லாட்ட நுழையாது அப்படின்னு ஒரு நிலைமைக்கு ஆகி போச்சு. ஆனா ஒரு பெண்மணி தான் பேர் வைத்தார்கள் என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப அவங்க பள்ளிவாசல்ல என்ன செய்றாங்க, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுப்புதாரியாக இருக்கிறாங்க. அந்த பள்ளிவாசலுக்கு அவங்களுடைய பொறுப்பின் கீழ தான் வளர்றாங்க. பள்ளிவாசலை கூட்டி பெருக்கி கொண்டு சுத்தம் செய்து கொண்டு இப்படி இருக்கிறாங்க. அவர்களுக்கு என்று ஒரு தனி அறை இருக்கிறது. அப்ப அந்த பருவ வயது அடையக்கூடிய நேரத்துல என்ன செய்யறாங்கன்னா, இந்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க போக வர இருப்பாங்க. ம-, த-, தகப்பன் மாதிரி தானே, பொறுப்பாளி தானே, பொறுப்புல இருக்கக்கூடியவங்க. அப்ப அற்புதமான உணவுகளை பாக்குறாங்க அவங்களுடைய ரூம்ல. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ரூம்ல வந்து அற்புதமான உணவுகள், கிடைக்காத உணவுகள்லாம் உள்ள இருக்கிறது. அப்ப ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க, மரியமே இந்த உணவெல்லாம் உனக்கு எங்க இருந்து வந்தது? அவங்க சொல்றாங்க, ரஹ்மானிடமிருந்து தான் எனக்கு வந்தது அப்படிங்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் பார்த்துட்டு அவர் என்ன செய்யறாருன்னா, மறுபடியும் ஏற்கனவே கேட்டுக்கிட்டு இருந்த துவாவை இதை பார்த்துட்டு இன்னமும் அவர் என்ன செய்யறாரு, அழுத்தமா கேட்கிறாரு, யா அல்லாஹ் எனக்கு ஒரு சந்ததியை தா, இன்னும் சந்ததியற்றவனாக ஆக்கி விடாதே, எனக்கு இந்த இஸ்ராயலினுடைய வழித்தோன்றலுக்கும் சந்ததியாக்கி என்றெல்லாம் அவர் பிரார்த்தனை செய்யறாரு. அல்லாஹ் அவருக்கு ஒரு பிள்ளையை கொடுத்துட்றான். அவருக்கு ஒரு பிள்ளையை கொடுத்தா யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் பேரை சொல்லியே என்ன செஞ்சிடறான், அல்லாஹ் புள்ள குழந்தையை கொடுத்துட்றான். இது ஒரு பக்கம் போகுது. இப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல வானவர் ஜிப்ரீல் வர்றாங்க. என்ன நோக்கத்திற்காக வர்றார்கள் என்றால், இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி வெளிப்படுத்த வேண்டும், அல்லாஹ்வுடைய ஆற்றல் வெளிப்பட வேண்டும், இதன் மூலமாக இஸ்லாம் வேகமாக பரவ வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ரூமுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆணாக என்ன செய்றாங்க, ஆண் தோற்றத்துல வர்றாங்க. வந்த உடனே அவங்க என்ன செய்யறாங்கன்னா, நான் அந்த இவர்களிடமிருந்து நான் அல்லாஹ்விடத்துல பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்லி பயப்படுறாங்க. அப்ப அந்த வந்த ஜிப்ரீல் சொல்றாங்க, பயப்படாதீங்க, உங்களுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பற்றி நற்செய்தி சொல்வதற்காக தான் நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்க கேட்கிறாங்க, எந்த ஆணும் என்னை தொ-, தொடாத நிலையில, எந்த ஆணும் என்னை தீண்டாத நிலையில எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. அதான் இயற்கை. ஒரு குழந்தை உண்டாக இன்னைக்கு யாராவது அப்படி வந்தாங்கன்னு நம்பிடாதீங்க, நான் வந்து அல்லாஹ் தான் தந்திருக்கான், பிள்ளைய தந்திருக்கான் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி க-, அவர் தர்காவுல நடந்துச்சு, கோயில்ல நடந்துச்சு அப்படின்னு எவனா வந்தாரு வைங்க, அதெல்லாம் பிராடு கிடையாது. அப்படிலாம் இனிமே என்ன செய்யாது, பிறக்காது. அது ஒரு அற்புதமாக அல்லாஹ் வெளிக்காட்டுறான். எப்படி வெளிக்காட்டுறான்? இந்த மாதிரி அவங்க சொல்றாங்க, என்ன ஒரு ஆண் தீண்டாத நிலை எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? கால கதாலிக்கு அது அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க, இந்த ஒரு சொல்லை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அல்லாஹ் தான் இதை தீர்மானித்திருக்கிறான், அல்லாஹ் தான் இதை முடிவெடுத்திருக்கிறான் என்றால், இந்த ஒரு கருவை சுமக்கக்கூடிய காரணத்தினால் வெளியிலிருந்து வரக்கூடிய பலிகள் எவ்வளவு பெரிய பலியாக இருந்தாலும் நான் அல்லாஹ்வுக்காக ஏற்றுக்கொள்ளும் அர்த்தம். குழந்தையை பெற்று எடுக்கிறது மேற்று கிடையாது. குழந்தையை உண்டா இருப்பது காரணத்தினால், குழந்தையை சுமந்திருக்கக்கூடிய காரணத்தினால் கேட்பாங்களா இல்லையா, உனக்கு திருமணம் ஆகல ஒண்ணு அப்படி கேட்கவும் செஞ்சாங்க.
இவங்க என்ன செய்யறாங்கன்னா கரு உண்டாயிட்டாங்க. அப்படியே ஒரு பேரிச்ச மரத்தினுடைய அடிக்கு போறாங்க. அங்க வந்து என்ன செய்றாங்க, பிரசவ வலியில வந்து ரொம்ப ஒரு வேதனையை அனுபவிக்கிறாங்க. நான் இதுக்கு முன்னாடி இறந்து போயிருக்க கூடாதா, மரணித்திருக்க கூடாதா என்றெல்லாம் என்ன செய்யறாங்க, ரொம்ப பெரிய ஒரு வேதனையை அனுபவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் குழந்தையை பெத்து எடுத்துடுறாங்க. பெத்து எடுத்தா பேரிச்சம்பழம் தண்ணி எல்லாம் என்ன செய்து குடிச்சிட்டு என்ன செய்யறாங்க, அந்த குழந்தையோட உள்ளாக்க வர்றாங்க. உள்ளாக்க வந்தா அவங்க இது ஒரே நாள்ல நடக்கிறது. இந்த அற்புதம் என்பது பத்து மாசம் மத்தவங்க பெற மாதிரி கிடையாது. எல்லாம் என்னது கரு உண்டாகிறாங்க. அவர்கள் அப்படியே ஒரு பேரிச்ச மரத்தை அடிக்கி கொண்டு போறாங்க. அங்க குழந்தை பிறகு உடனே வராங்க. இது கர்ப்பமா இருந்தா தான் அவங்க வெளியே தெரிஞ்சிருக்குமே, பள்ளிவாசலுக்கு போறவங்க வரவங்க இருக்கிறவங்க போறவங்க வரவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது உடனடியாக நடந்து என்ன செய்யறாங்க, குழந்தையை பத்துக்கிட்டு வர்றாங்க. வந்தா அந்த சமுதாய மக்கள் கேட்கிறாங்க, மரியமே என்ன இது, உன்னுடைய முன்னோர்கள் உன்னுடைய தாய் தகப்பன்லாம் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை இல்லையே, கெட்ட வாழ்க்கை இல்லையே, நீ என்ன இப்படி வந்து நிக்கிற, பிள்ளைய கையோட வந்து நிக்கிறிய, உன் பிள்ளைன்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறிய என்னங்கிற அளவுக்கு ரொம்ப மோசமாக அல்லாஹ் குர்ஆன்ல இவ்வளவு சாட்டா சொல்லி காட்டுறான். அவ்வளவு அசிங்கமா என்ன செய்றாங்க, பேசுறாங்க. பேசுனா அவங்க வேற ஒண்ணுமே செய்யல. அவங்க வந்து எல்லாம் யார்ட்டையும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டான், பேசல. அவங்க குழந்தைய நோக்கி கையை காட்டுறாங்க. அந்த இருக்குது குழந்தை, தொட்டில குழந்தை கிடக்குது, அதை பாரு அப்படின்னு கையை நீட்டுறாங்க. அப்ப அங்க இருக்கிறவங்க கேட்கறாங்க, என்ன நக்கலா பண்ற, விளையாடவா செய்யற, நீ என்ன பிள்ளை சின்ன தொட்டில கிடக்கிற பிள்ளையை நோக்கி என்ன கையை காட்டுற அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த குழந்தை பேச ஆரம்பிக்குது. யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசுறாங்க. கால அன இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை. ஆத்தானியல் கிதாப், அவன் எனக்கு வேதத்தை தந்திருக்கிறான். வஜாலனி நபியா, என்ன அவன் நபியாகவும் தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்று சொல்லி என்ன செய்யறாங்க, அவங்க பிரகடனப்படுத்துறாங்க. அதுல ஒரு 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 கூட்டம் என்ன செய்யுதுன்னா பிரமித்து போகிறது. இந்த குழந்தை பேசுது அப்படிங்கிற அளவுக்கு பிரமித்து போகிறது. ஆனா அதுல இருக்கக்கூடிய யூதர்கள் பெரும் பகுதியினர் இதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. கடைசி வரைக்கும் மரியம் அலை இன்றைய வரைக்கும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது பழி சுமத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அது அவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு மன வேதனையை ஏற்படுத்தியிருக்கும், எவ்வளவு பெரிய ஒரு சிரமத்தை ஏற்படுத்தியிருக்கும். திருமணமாகாமல் ஒரு புள்ள பெறுவது என்பது சாதாரண ஒரு விஷயமா? அப்படி நடக்குமா? இன்னைக்கு கொண்டு போய் இந்த கருத்தரிப்பு மையத்துல போய் ஒரு கல்யாணம் மிக்காத ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்றுட்டு வந்தாங்கன்னா என்ன நிலைமைக்கு ஆளாகும்? இந்த சமுதாயம் அந்த பெண்ணை எப்படி பார்க்கும்? அப்ப இப்படி எல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு தியாகம், அல்லாஹ்வுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அல்லாஹ்வுக்காக அவ்வளவு பெரிய ஒரு தியாகத்தை செய்தார்களே, அவர்களிடத்துல உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது. கற்பை பேணி பாதுகாத்தார் என்று அல்லாஹ் சொல்றான். அவ்வளவு நெருப்பாக இருந்தார்கள் கற்பு விஷயத்துல, ஒழுக்க விஷயத்துல அவ்வளவு நெருப்பாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். இன்னைக்கு நம்ம பெண்கள் அப்படி இருக்கிறாங்களா? அப்படி சொல்லிட முடியுமா? இன்னைக்கு படிக்க போற பெண்கள்ல வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய பெண்கள் தான் அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெரும்பகுதி பெண்கள் வந்து சரி கிடையாது. அல்லாஹ்வுக்கே வெளிச்சமாக்கா நம்ம குறை சொல்றதுக்காக சொல்லல, திருந்தணுங்கிறதுக்காக சொல்றோம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கற்பை பேணி பாதுகாத்தார்கள், கற்பு ஒழுக்கத்தோடு வாழ்ந்தார்கள். அந்நிய ஆடவன் தன்னை தீண்டிவிடக் கூடாது என்பதில் ரொம்ப உறுதியாக இருந்தார்கள். வானவர் வந்திருக்கக்கூடிய நேரத்தில் கூட அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடினார்கள் என்ற அளவுக்கு அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயத்தை சொல்றான் அல்லாஹ். அந்த ரெண்டு பெண்களிடத்திலையும் முன்மாதிரி இருக்கிறது, மூமின்களுக்கு ரோல் மாடல் இருக்குது நல்லா சொல்றான். மறுமையை நம்பி வாழ்ந்தார்கள். எவ்வளவு பெரிய இழப்பு இழப்பு வந்தாலும், எவ்வளவு பெரிய அசிங்கம் வந்தாலும், எவ்வளவு பெரிய அவமானங்கள் வந்தாலும், எவ்வளவு பெரிய துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் அல்லாஹ்வுக்காக நாங்கள் அதை சகித்துக் கொள்வோம், அல்லாஹ்வுக்காக அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். ஈமானில் எந்த நேரத்தையும் விட்டுக் கொடுக்க மாட்டோம், ஈமானை எப்போது விட்டுக் கொடுக்க மாட்டோம். எங்கள் சொல்லலாம் டயலாக் சொல்லலாம், எங்கள் தாடிகள் வேண்டாம் நரைக்கலாம், எங்கள் ஈமான் நரைக்காது. சும்மா வாயில சொல்லக்கூடாது, செயல்ல இருக்கணும். ஈமான்ல வந்து என்ன செய்யக்கூடாது, சோட போயிடக்கூடாது. ஈமான் ஆட்டம் கண்டு விடுமையானால் மற்ற எதுவுமே நிக்காது. ஒரு கட்டிடத்து கட்டண கட்டடத்தினுடைய அஸ்திவாரம் ஆட்டம் கண்டு விட்டா எவ்வளவு மேல எவ்வளவு பெரிய கோபுரம் கட்டி என்ன பிரயோஜனம், டொம்முடு கீழே விழுந்துடும். அப்ப அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும் என்றால் ஈமான் உறுதியாக இருக்க வேண்டும். ஈமான் உறுதியாக இருக்க வேண்டும் என்றால் அந்த ரெண்டு பெண்களிடத்தில் அப்படி ஈமான் இருந்தது, அவ்வளவு உறுதியாக இருந்தார்கள். எந்த எந்த நேரத்திலையும் சளைக்கவில்லை, எந்த நேரத்திலையும் சுவட போகவில்லை. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள், சிரமங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், இழப்புகள் எவ்வளவு பெரிய வந்தாலும் அல்லாஹ்வுக்காக என்ன செஞ்சார்கள், களத்தில் நின்றார்கள், சொர்க்கத்தை மறுமையை எதிர்பார்த்தார்கள். அப்படியாப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.